அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் நினது திருவடிக்கே திருவே திருவே வெருவி பிரிந்தேன் நின்னன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சத்தால் கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே மனிதரையே.
ஓம் நமச்சிவாயம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். நாம் இன்று அபிராமி அந்தாதியின் மூன்றாவது அழகான பாடலை பார்க்கப் போகிறோம். இதற்கு முன்னம் இரண்டாவது பாடலில் திரிபுர சுந்தரியே துணையும் தொழும் தெய்வமும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் வேரும் என்று அந்த வகையில் அபிராமி அம்பாளை தான் அறிந்ததாக அபிராமி பட்டர் சொன்னார். அப்புறம் இந்த பாட்டில் என்ன சொல்கிறாருனாக்கா, அந்த அறிவு, அந்த அறிந்தார் இல்லையா, அந்த அறிவினால் தான் பெற்ற பயனை சொல்ல வருகிறார். இந்த பாட்டு ரொம்ப ஒரு அழகான ஒரு பாட்டு. முதல்ல பாட்டை சொல்லிவிடுறேன். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவி பிரிந்தேன் நின் அடியார் பெண்மை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே அப்படிங்கிறார். இதில் பொதுவாக என்ன சொல்ல வருகிறார்னு கேட்டிங்கன்னா, நான் உன்னை அறிந்து கொண்டேன். எப்போ? இப்போ நான் அறிந்து கொண்டேன். நீ திரிபுர சுந்தரியே நீயே துணையும் தொழும் தெய்வமாக இருக்குன்னு இப்போ அறிந்து கொண்டேன். இதற்கு முன்பு நான் உன்னை உனது திருவடியை அடையாமல் பிரிந்தேன்கிறார். ஏன் பிரிந்தேன்னு சொன்னாக்கா, உன்னுடைய அன்பர்களின் பெருமையை எண்ணாத, அதனால் அந்த ஒரு கரும நெஞ்சத்தினால், ஒரு கீழ்த்தரமான ஒரு நெஞ்சத்தினால், ஒரு நரகுக்கு உறவாய மனிதர், நரகத்தையே உறவாக கொண்ட மனிதர்களே, அவர்களோடு சேர்ந்து நான் கீழே விழுந்து விட்டேன். அதனால் உன்னை நான் அறியாமல் இருந்தேன். ஆனால் இப்பொழுது நல்லவர்களோடு சேர்ந்ததனால் உன்னை அறிந்தேன். நீ எப்படிப்பட்ட உயர்ந்த அறியாத மறையை நான் நீ அறியாத மறை, வேதத்தை எப்படி எல்லாராலும் அறிய முடியாதோ அப்படிப்பட்ட அறியாத வேதமாக இருக்கின்ற உன்னையே அறிந்து கொண்டு நான் உன்னுடன் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை சொல்கிறாரு. இதை ஒரு அழகான ஒரு பாடல்.
மனிதன் வந்து ஒரு வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சின்ன குழந்தையாக இருக்கும்போதே பல விஷயங்களை அது என்ன இது என்னன்னு கேட்டு கேட்டு பலவற்றை நாம் தெரிஞ்சுக்கிறோம். அந்த கேட்கும் கேள்விகளும் அறியும் பொருள்களும் எல்லாம் அவசியமானு நமக்கு தெரியாது. எது எதையோ கேட்குறோம், எது எதையோ தெரிஞ்சுக்கிறோம், அதெல்லாம் தெரியாது, அது அவசியமானு நமக்கு தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, அவசியமான பொருள்களை நாம் தெரிந்து கொள்கிறோமா அப்படிங்கிறதும் தெரியாது. எது எதையோ கேட்குறோம், எது எது தெரிந்து கொள்கிறோம், ஆனால் கேட்டவைகளெல்லாம் அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அவசியம் இல்லாதவே நம்ம கேட்கலாம், அல்லது நமக்கு அவசியமானவர்களெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறது கேட்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பொருள் யார் வாய் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இல்லை எப்பொருள் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு ஒரு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கேட்குற பொருள் மெய்ப்பொருளானது பொருள் தான் அப்படிங்கிறத நம்ம கேட்டோமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறி நமக்கு வருகிறது. இப்போ ஒரு பைத்தியக்காரனுடைய மூட்டையில் பார்த்தீங்கன்னா கண்டதெல்லாம் அள்ளி வச்சுருப்பான், குப்பை கூளம் ஓட்டை உடசல் எல்லாம் இருக்கும். அதே போன்று நம்முடைய மூளையிலும் பயனற்ற செயல்களை எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு போகிறோம். அப்படிப்பட்டு ஏற்றிக்கொண்டு பயனற்ற செயல்களை தேவையற்ற செயல்களெல்லாம் மூளையிலும் ஏற்றிக்கொண்டு போனால் அது வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா திண்டாட்டம் தான் வரும். வாழ்க்கையில் நம்ம திண்டாட்டம் தான் வரும். ஆனால் நம்ம எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொண்டால் நமக்கு துணையாக இருக்கும் தெய்வமாகிய சுப்ரா அம்மையே திரிபுர சுந்தரி என்ற உணர்வு வந்தோம். அப்படித்தான் எனக்கு வந்தது அப்படிங்கிறாரு. இப்போ அறிய வேண்டிய துறைகளை அறிந்து கொண்ட அளவில் நின்றுட்டோம்னாக்கா பெற்ற அறிவுக்கு பயனில்லை. இப்போ ஒரு ட்ரெயினில் போகணுன்னு வச்சுங்க, ஒரு ட்ரெயினை எந்த நேரத்தில் புறப்படுகிறது, எப்போது குறிப்பிட்ட ஊரை அடைகிறது, எல்லாற்றையும் தெரிந்து கொள்வது எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம்? அந்த வண்டியில் ஏருக்கு ஊருக்கு போவதற்கு இல்லையா? ஊர் பயணம் செய்யணுன்னா இந்த ட்ரெயினை பற்றி எப்போ கிளம்புது, எப்போ போயிடுச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆனால் அதே மாதிரி பல நூல்களை படித்து உலகம் நிலையாதது அப்படிங்கிறதையும் குருநாதன் கிருபியை பெற்றால்தான் ஆன்மா கிடைக்கும் தொண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? பிறருக்கும் இதை வந்து பிறருக்கும் ஒருவர் எடுத்து சொல்வார்கள், ஆனால் அவங்க ஒன்றும் செய்ய மாட்டார்கள். அதனால் கற்ற கல்வியின் பயன் என்ன? இது உங்களுக்கு புரியுதா? இப்போ ஒருத்தர் போய் கேட்டோம்னா பெரிய அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பயன் இருக்கும்? கற்றதனால் ஆய பயனன்கொள் வாளறிவன் நற்றால் தொடார் என்னன்னு இருக்குல்லையா? நம்ம எது ஒரு கற்றதனுடைய தெரிந்து கொண்டதனுடைய பயன் அது பயன் உள்ளதாக இருக்க வேண்டும். அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து எதற்கும் உதவாததாகும் இல்லையா? அதனால் இப்போ வந்து ஒரு ஒரு இதை வந்து நம்ம தெரிந்து கொண்டதை அந்த தெரிந்து கொண்டதை அதன்படி நடக்க வேண்டும். இப்போ இன்றைக்கி 10 மணிக்கு ட்ரெயின் புறப்படுதுன்னு சொன்னால் 10 மணிக்கு தெரிஞ்சுக்கிட்டா வரும் போகாது. நம்ம 9:45க்கே ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தால் தான், அப்போ தான் ட்ரெயினை பிடிக்க முடியும். அதே மாதிரி அதுதான் அவர் சொல்கிறாரு, அறிந்தேன் எவரும் அறியாமறையை. நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எப்போ எதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா எவரும் அறியாத மறை, எல்லாராலும் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு வேதம். வேற என்ன வேதம் இல்லையா? இந்த வேதப்பொருள் வந்து மறைப்பொருள். வேதம் வந்து எல்லாராலையும் படிக்க முடியாது, எல்லாராலும் தெரிஞ்சுக்க முடியாது. வேதத்தை படிக்க வேண்டும் என்றால், வேதத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு ஒரு தனி அறிவு வேணும், ஞானம் வேண்டும், உணர்வு வேண்டும், அதில் ஈடுபாடு வேணும். இவ்வளவு இருந்தால் தான் வேதத்தை நம்ம படிக்கவோ தெரிஞ்சு கொள்ளவோ முடியும். அதனால் எல்லாரும் அறியக்கூடிய இது பொருள் அல்ல. அதனால தான் எவரும் அறியாமறையை அறிந்தேன் அப்படின்னார். சரி, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? ட்ரெயின் 10 மணிக்கு வருதுன்னு தெரிஞ்சுதுன்னா 10 மணிக்கு 9:45க்கு ஸ்டேஷனில் இருக்கணும். அதை விட்டுட்டு ஆஹா 10 மணிக்கு வருதா அப்படின்னு 10:15க்கு போனோம்னா ட்ரெயின் போயிருக்கும். அதனால் அறிந்தேன், அறிந்து கொண்டு செறிந்தேன் நான் உன் திருவடிக்கேங்கிறார். நான் மறையை அறிந்து கொண்டதனால், அறியாத மறையை, ஏன்னா அம்பாள் சொன்னார் இல்லையா, பனையும் கொழுந்தும் வேறும்னு சொன்னார் இல்லையா, அப்படிப்பட்ட வேத வடிவாக இருக்கின்ற அம்பாளை அறிந்து கொண்டதனால் செறிந்தேன் உன் திருவடிக்கே, உன்னுடைய திருவடியை நான் விடாது பற்றி கொண்டேன் அப்படிங்கிறார். அப்போ தமக்கு துணையாக இருப்பவர்கள் வந்து யார் வேணா இருக்கலாம், தாரமாக இருக்கலாம், மக்கள் இருக்கலாம், உலகில் ஈடுபடுபவர்களுக்கு இது வந்து இவர்கள் எல்லாம் நமக்கு துணையாக இருப்பார்கள். ஆனால் அம்பிகையினுடைய விழித்துணையை, அதுதான் உண்மையான துணை அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னா தெரியாது. அந்த உண்மையை எவரும் அறியா அந்த மறை, அது வந்து அந்த மறையை, அந்த ரகசியத்தை அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். அதுதான் அறியா மறைந்துங்கிறார். இப்போ நம்ம வீட்டில் இப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா அம்மா துணையாக இருக்காங்க, கல்யாணம் ஆனோடனே கணவன் மனைவி துணையாக இருக்காங்க, சகோதரர்கள் துணையாக இருக்கிறாங்க, நண்பர்கள் துணையாக இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து உலக இயலில் ஈடுபடுபவர்களுக்கு இது பொருந்தும். ஆனால் விழுத்துணை அப்படிங்கிறது இந்த வாழ்வுக்கு துணை, இந்த இக வாழ்வுக்கும் பரவாழ்வுக்கும் இந்த ஆத்மாவுக்கு துணையாக இருப்பது அம்பிகை அப்படிங்கிற மறையை, அதுதான் இந்த வேதம் சொல்கிறது. அதை உணர்ந்தவர்கள் ரொம்ப குறைச்ச. அந்த ரகசியத்தை நான் அறிந்து கொண்டேன். அது கொண்டதினால உன்னுடைய திருவடிக்கே சரணம் என்று புகழ் புகுந்தினேன் அப்படிங்கிறார். அதாவது செறிந்தேன்னா உன்னுடைய திருவடியை சரணடைந்தேன் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. அதனால் ஏன்னா முதல்ல சொன்ன இல்லையா, அறிய வேண்டியது அறிதற்கு பயன் அது அம்பிகையின் அடியை சாடுதல் இல்லையா. கற்றதனால் அய பயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் அணி தொழார் எனின் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுது. அதனால் வந்து இப்போ ஒரு யாரும் அறியாத மறையை அறிந்து அதன் பயன்படுத்தி கொண்டார் அபிராமி பட்டர். அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு புதையல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ரகசியமாக உணர்ந்தவன் அதை எடுத்து பயன்படுத்தி கொள்வது போல அபிராமிப்பட்டரும் வேதத்திங்களின் மூலமாக வேதப்பொருளான அம்பாளை தெரிந்து கொண்டேன். அவருடைய அதனால் உன்னுடைய திருவடியை சார வேண்டும் என்பதை நான் திருவடியை சரணடைந்தேன். அப்போ திருவடிதான் அன்பர்களுக்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தருவது. அம்பிகையின் மலரடி பற்றி கொள்ளும் அடியவர்களுக்கு மெத்தென்று இருந்தாலும் எல்லா வகை துன்பங்களுக்கும் உரமான கவசமாக இருப்பதும் அடியை பற்றி கொள்வதனால்தான் அப்படிங்கிறதான் இல்லையா. நமக்கு வந்து எவ்வளவோ அம்பாளுடைய பாதம் மிக மென்மையானது. ஆனால் அந்த மென்மையான பாதத்தை பற்றி கொள்வதனால் நம்முடைய எல்லாவித துன்பங்களும் நம் துயரங்களும் நம்முடைய கஷ்டங்களும் எல்லாம் மறைந்து விடுகின்றன. அதனால தான் திருவடிக்கே சிறந்தேன்னு சொன்னார். என்ன சொன்னார்னா திருவடிக்கேன்னு ஏகாரம் சொல்கிறார். மற்றதெல்லாமே எனக்கு தேவையில்லைங்க, உன்னுடைய திருவடி மட்டுமே எனக்கு போரும் அப்படின்னு அந்த ஏகாரம் போட்டு திருவடி ஒன்றே பற்றுக்கோடு என்ற உண்மையை நமக்கு புலனாகும்போது சொல்கிறார். பற்றுக்கோடு வந்து அந்த அடுத்த நேரத்தில் அந்த எண்ணத்தை இப்போ நம்ம அம்பாளை பற்றி நினைக்கும் போது நம்ம எண்ணத்தை மாற்றுவதற்கு உலகியல் எண்ணங்கள்லாம் வந்து வந்து சேரும். நம்ம அம்பாளை நினைக்கும் போது அம்பாள் எண்ணம் மட்டுமா இருக்குமான்னு இருக்காது. ஆயிரம் ஆயிரம் தேவையற்ற எண்ணங்கள்லாம் வரும். நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு பைத்தியக்காரர் மூட்டையில் தேவையில்லாத பொருள் இருப்பது போது நம்முடைய உள்ளத்தில் அம்பாளை வணங்கும் போதும் அம்பாளை எண்ணும் போதும் தேவையற்ற எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாம் நமக்கு தோண்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து அந்த ஒரு இந்த அம்பாளுடைய உபசாரர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த நேரமும் அம்பாளுடைய எண்ணம் மட்டுமே இருக்கும். சாதாரண மக்களுக்கு அம்பாளுடைய எண்ணத்தை எண்ணும் போதெல்லாம் மற்ற எண்ணங்களும் அங்கங்கே வந்து இன்டர்ஃபியர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து அப்படி உன்னுடைய திருவடிக்கே நான் பொருந்தினேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த மாதிரி பொருந்தும் போது மற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அந்த எண்ணம், அந்த மற்ற எண்ணங்கள் என்னென்னா தீய சக்திகள், தீய சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல் நான் விலகி இப்போது வந்துவிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம வந்து எவ்வளவோ ஞானிகள் இருக்கிறாங்க, எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க, எவ்வளோ கோயில்கள் இருக்கின்றன, எவ்வளோ குளங்கள் இருக்கின்றன, எவ்வளோ நூல்கள் இருக்கின்றன, எவ்வளவோ நல்ல சொற்பொழிவுகள் இருக்கின்றன, பேசுகின்ற பேச்சுக்கள் இருக்கின்றன, புத்தகங்கள் இருக்கின்றன. எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களை சொல்லவைகளை இருந்தாலும் அவைகளை நாம் இருக்கும்போது அப்பப்போ தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து அங்கங்கே வந்து குறுக்கிடுகின்றன. அப்போ மனம் அலைப்பாய ஆரம்பிக்கிறது. அப்போ மனம் இறைவன் அம்பாளுடைய திருவடியை நினைக்கும்போது எங்கெங்கேயோ அலைப்பாய்கிறது. அப்போ நம்ம வந்து எப்பொழுதும் நம்முடைய மனதை அம்பாளின் திருவடிகளிலும் இறைவனின் மேலும் அதை பற்றுக்கோடாக வைத்து கொள்வதற்கு நாம் வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, இந்த பிரபஞ்சன வாசனைன்னு ஒன்று இருக்குது. அது என்னதான் நம்ம வந்து கோயிலில் போய் நின்னாலும் திடீர்னு ஏதோ ஒரு எண்ணம், ஏதோ ஒரு வீட்டை பற்றியோ நண்பர்களை பற்றியோ ஒரு இதை பற்றியோ ஒரு சம்பந்தமில்லாத ஒரு எண்ணம் வந்து நம் குறுக்கிடும். அப்போ அதை வந்து இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு அம்பாளுடன் பக்தி கொண்டவர்களாக இருந்தாலும் நம்மிடம் பழகிற மனிதர்கள் இருக்காங்க, குடும்பத்தில் இருக்காங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க, சுற்றி இருக்காங்க, சமுதாயத்தில் உள்ளவர் இருக்கிறார்கள். அதில் வந்து எல்லாரும் இந்த உலகியலை பற்றி பேசுகிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. வந்து நம்ம யாராவது ஒருத்தர் நல்லவராக இருப்பாரோன்னு மட்டும் ஒருத்தர் பழக போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாண்டா வேறு வேலைன்னு எப்போ பார்த்தாலும் சாமி சாமின்னு பேசிக்கிட்டே அம்பாள்னு பேசிக்கிட்டே அப்படின்னு நம்மளை இகழ்கிறார்கள். அவர்கள் வந்து அம்பாளுடைய பெருமையை எண்ணுவதில்லை. நம்ம வந்து நல்லவனாக வாரத்துக்கு எவ்வளோ நாளாச்சோ, எல்லாம் மாறி ஒரு நல்ல நிலைக்கு வரும்போது அந்த நல்ல செயலால் நாம் நல்லவர்கள் ஆனாலும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை நல்லவர்களாக இருக்க விடுவதில்லை. அவன் வந்து நம்மளவர்களை இழுத்து பேசுகிறார்கள். அவர்கள் பெரிய ஞானிகளுடைய பெருமைகளையும் இறைவனுடைய பெருமைகளையும் எண்ணாமல் வாழ்கிறார்கள். அது ஏன்னா அவர்களுடைய பண்ணிய தீவினை கர்மம். அது அப்படி உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நரகம்தான் கிடைக்கும் இல்லையா? தீயவர்களுக்கும் இறைவனை இகழ்வர்களுக்கும் இறை ஞானிகளை இகழ்பவர்களுக்கும் நம்ம பார்க்குறோம். உலகத்தில் எத்தனை பேர் வந்து சனாதனத்தை இழுத்து பேசுகிறாங்க, கடவுள்களை இழுத்து பேசுகிறாங்க, மதத்தை இழுத்து பேசுகிறாங்க. அவர்களுக்கெல்லாம் நரகம்தான் கிடைக்கும். ஆனால் மெய்ஞானியர்கள் வந்து எந்த செயல் செய்தாலும் அது அவன் செயல் என்று இருப்பார்கள். நம்ம வந்து அனைத்தும் இறைவனே அப்படின்னு நினைக்கும்போது, அனைத்தும் அம்பாளே என்று நினைக்கும்போது, அனைத்து செயல்களும் நமக்கு நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும் துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் அனைத்தையும் அம்பாள் செய்கிறாள், இறைவன் பரமேஸ்வரன் செய்கிறார் என்ற எண்ணம் வந்தால் அவர்களை எந்த வினையும் அடராது, அவர்கள் எந்த வினையும் கிட்டே நெருங்காது. இந்த பிறவியில் புதுசாக வர்றோம் ஆகம்யம் அவர்களை சாராது. இந்த பிறவிலே வருகின்ற அந்த செயல்பாடுகள் வந்து நம்மை சாராது. ஏனென்றால் நாம் அனைத்தும் அம்பாளுக்கே சாரும் என்ற ஒரு ஞான உணர்வோடு இருக்கும்போது நம்முடைய செயல்களை நம்மை சாராது அப்படிங்கிறாரு. அப்போ இப்போ ஞானியர்கள் உடம்பு இருக்கும் மட்டும் நடமாடுவாங்க. பெரிய பெரிய ஞானிகளாக இருக்காங்களே, அப்புறம் அவங்க இயக்கம் நின்று போனால் அவர்கள் வந்து வேலை செய்ய மாட்டாங்க, தீங்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர்கள் பிச்சை ஏற்று உண்ணுவார்கள். சாப்பாட்டுக்கு பிச்சை வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ அவங்க சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பாடு கீழே சிந்திருச்சுன்னா அந்த சாப்பாடு கீழே இருக்கிற எறும்புகள்லாம் சாப்பிடும். அது அவர்கள் எடுத்த பிச்சையே அவர்களால் மற்ற உயிரினங்களுக்கு கிடைக்குது. அது எறும்புகள் உண்டுகின்றன. அதனால் அவருக்கு புண்ணியம் சேரும். அப்போ அதே நேரத்தில் அவர் நடக்கும்போது கீழே 4 எறும்பு காலில் மிதிப்பட்டு செத்து போகும். அதனால் அவர்களுக்கு பாவம் சேரும். இதில் வந்து இந்த ரெண்டு செயல்களுமே அவர்களுடைய மனதிலே அம்பாள் இருக்கும் பொழுது அவர்கள் அறியாமல் நடந்தது. அதனால் இந்த புண்ணியம் ஏற்பட்டாலும் இந்த பாபம் ஏற்பட்டாலும் அவரை தொழுபவர்கள், இப்போ ஞானிகள் இருக்காங்களே, இப்போ பரமாச்சாரியர்லாம் இருந்தார், அவர்களை நாம் வணங்கும் பொழுது அவர்களால் இயற்றிய நல்ல செயல்களுக்குள்ள புண்ணியம் நம்மை சாரும் அப்படிங்கிறார். ஏன்னா அவர்கள் வந்து அம்பாளை சேர்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவர்கள் அறியாமல் செய்த செயல்களால் ஏற்பட்ட ஒரு பாவங்கள் அவர்களை இழுந்து பேசுபவர்களை சேருங்கிறார். புரியுதா? ஒரு ஞானியை ஒரு யாரெல்லாம் வணங்குறானோ அவனுக்கு அவர்கள் ஞானிகள் வந்து எல்லாம் துறந்தவர்கள். அவர்கள் செய்யல நல்ல செயல்களின் பயன் அவர் தொழுவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் தெரியாமல் செய்கின்ற செயல்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அவரை யார் இகழ்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். புரியா? அதனால் வந்து இந்த செயல்பாடுகள் நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு அவர்களாக இருப்பவர்கள் செய்கின்ற அந்த செயல்பாடுகளுடைய பலன்கள் அவர்களை சார்ந்தவர்களை சாரும். அது நல்லவராக இருந்தால் நன்மை கிடைக்கும், அவர்களை இகழ்வுகளாக இருந்தால் தீயதில் கிடைக்கும். இதுதான் அவர் சொல்லுகிறார். அப்படி இது இப்படிப்பட்ட நல்லவர்களை சேராமல் நான் வந்து ரொம்ப நாள் எல்லோரும் இகழ்ந்து கொண்டு தீயவர்களோடு சேர்ந்து கொண்டு உள்ளத்திலே தீய எண்ணங்களை வளர்த்து கொண்டு அம்பாளுடைய நினைவு வரும்பொழுதெல்லாம் எனக்கு நானும் பார்க்குறேன், அம்பாளை வினணும்னு நான் நினைக்கும் போதெல்லாம் பிற எண்ணங்கள் குறுக்கிட்டு ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். அந்த வாழ்க்கையில் வாழ்ந்ததுனால என்னாச்சுன்னா உன்னுடைய அன்பர்களுடைய பெருமையை நான் நினைக்கவில்லை. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஞானிகளுடைய பெருமையே நம்ம நினைக்கணும். ஞானிகளே நான் சிறுமையாக பேசினேன் அப்படி நினையாமல் இருந்து விட்டேன், அதனால் நான் நரகத்தில் வீழ்ந்தேன் அப்படிங்கிறார். நான் நரகத்தில் விழுந்தவனுக்கு கதி நற்கதி உண்டா? கிடையாது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய பெருமையை நான் அறிந்து கொண்டேன். அது வந்து எப்படி அறிந்து கொண்டேன்னா, நான் உன்னுடைய திருவடியை பற்றி கொண்டேன். உன்னுடைய திருவடிதான் நமக்கு இறுதியான பற்றிக்கோடு என்பதை நான் அறிந்து கொண்டேன். உன்னுடைய அன்பர்களின் பெருமையை எண்ணி வழிபடாதவர்களும் தீவினைமிக்க நெஞ்சம் படைத்தவர்களால் குப்புற நரகத்தில் விழுந்து தீயவர்களையும் விட்டு விலகி நான் நெடுந்தூரம் வந்துவிட்டேன். இப்போ அதனால் எனக்கு வந்து தீய சக்திகளுடைய ஈடுபாடு எனக்கு கிடையாது. அதனால் அந்த நரகத்தை ஏற்றிக்கொண்டு நான் வெளியிலே வந்துட்டேன். ஏன்னா இப்போ ஒருத்தன் இருட்டில் ஒரு விளக்கை எடுத்துகிட்டு போகிறான், ஒரு மண்ணெண்ணெய் விளக்கை எடுத்துகிட்டு போகிறான். அதை வந்து அங்கே அணைக்கும், அங்கே அந்த எடுத்துகிட்டு போகும்போது காற்று அடிக்குது. அந்த காற்றுல விளக்கு அணைந்து விடும் இல்லையா? அப்போ என்ன பண்ணோம்? காற்று வீசாத இடமாக பார்த்து அந்த இடத்த விளக்க வச்சோம். அப்போ தானே வெளிச்சம் தெரியும். இல்லாட்டி விளக்கு அணைந்து இருளிலே தவிக்க வேண்டும். அதே மாதிரி அன்பின் அன்பு தோன்றினால் போதாது, அது தளர்ச்சி அடையும்படியாக பேதையர்கள் செய்து விடுவார்கள். புரியுதா உங்களுக்கு? நம்ம அம்பாள் வந்துக்கு பரமாம்பிகைக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. அனைத்தும் அம்பாளுக்கு குழந்தைகள். அவன் நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அனைத்தும் அம்பாளுடைய குழந்தைகள். நம்முடைய செயல்பாடுகள் தான் நம்மளை பாகுபடுத்துகின்றன. அப்போ என்ன பண்ணுவாங்க? இது மாதிரி வந்து இந்த அந்த அந்த அம்பாளுடைய அன்பு தோன்றி அது தளர்ச்சி அடையும்படியான பேதையர்கள் செய்து விடுவாங்க. நம்ம யாரோட தீயவர்களோடு சேரும்பொழுது அம்பாளுடைய அன்பு தளர்ச்சி அடையும்படியாக செய்து விடுவார்கள். அவர்களை உறவை நாம் விட்டுவிட வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்னு ராமலிங்க பாடுவார் இல்லையா, ஒரு அழகான பாட்டு. அந்த மாதிரி அந்த உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற தீயவர்களுடைய உறவை நாம் விட்டு நிலங்க வேண்டும். அதனால் அப்படிப்பட்ட நின்ற அம்பிகையை வந்து அம்பாள் வந்து திருவேன்னு சொல்கிறார். திருவேன்னா மகாலட்சுமி இல்லையா? மகாலட்சுமியான அம்பாளை மகாலட்சுமியாக அம்பாளை போற்றுகிறார். அம்பாள் பக்தர்களுக்கும் அம்பிகை தான் சிறந்த செல்வம். மகாலட்சுமி யார்? செல்வத்தின் அதிபதி. இங்கே அம்பாளை மகாலட்சுமின்னு சொல்லும்போது அம்பாளே செல்வத்துக்கு அதிபதி. மகாலட்சுமி என்பது அம்பிகாளுடைய திருநாமங்களிலே ஒன்று. இது வந்து இதில் வருது உங்களுக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தில். அம்பாள் திருமாலின் சக்தியாக திருமகளாக இருந்து உலகுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்குறாங்க இல்லையா? அதே போல் அம்பாள் அம்பாள் கோலாபுரம் என்ற தலத்தில் எந்திரிக்கும் தேவிக்கு மகாலட்சுமி என்ற திருநாமம் வழங்குது. இந்த கோலாபுரங்கிற ஊரில் அம்பாளுக்கு மகாலட்சுமின்னு பேர்லேயே இருக்குது. அம்பாள் வந்து மகாலட்சுமி வந்து மகாலன் என்ற அம்பாள் மயிலாரதரத்தில் அம்பிகையின் அம்சமான மகாலட்சுமி மகாலன் என்ற அசுரனை அழித்தாள் அப்படின்னு வருது. இந்த மயிலாரம் அப்படிங்கிற ஒரு தந்திரத்தில் ஒரு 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 செய்தியில் அசுரனை மகாலன் என்ற அசுரனை அழித்தான் அப்படின்னு அம்பாளே மகாலட்சுமியாக வந்தாங்கன்னு சொல்லுவது. அப்புறம் 13 வயசுள்ள கன்னிகைக்கு உருவாக இருப்பதனால் திரு என்று பெயர் வந்தது. அம்பாளுக்கு வந்து திருவேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த திருங்கிறது 13 வயதுடைய குழந்தை, பெண் குழந்தைக்கு திருன்னு பேர். அப்படி அம்பாளை திருவே அப்படின்னு விழிக்கிறாரு. அப்போ செல்வத்துக்கு தலைவியாக இருப்பது பற்றி திருவே என்று அமைத்ததாகவும் கொள்ளலாம். அப்போ தனாத்தட்சா என்பது அம்பிகையின் திருநாமங்களில் இது ஒன்று. இப்படிப்பட்ட செல்வமாக இருப்பதனால் இந்த அம்பிகையை நான் பற்றி கொண்டேன். என்னுடைய தீய செயல்களிலிருந்து விட்டு விலகி அம்பாளுடைய பெருமையை உணர்ந்து தீயவர்களிலிருந்து விலகி அந்த நரகத்திலிருந்து விடுபட்டு அம்பாளுடைய திருவடிகளை அணிந்தேன், பற்றுக்கொண்டேன் அப்படின்னு அழகாக பாடுறார், சொல்கிறாரு. இந்த பாட்டை மறுபடியும் சொல்கிற கேளுங்க. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உன் திருவடிக்கே திருவே வெருவி பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே என்று சொல்லி அழகாக முடிக்கிறாரு. இத்துடன் இந்த மூன்றாவது பாடலை நிறைவு செய்வோம். அடுத்த பாடலை அடுத்த பதிவில் இன்னும் சந்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் அபிராமி அம்பாளுடைய பேரருளும் பரமேஸ்வரன் கடாட்சமும் குறைவில்லாது கிடைக்கும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நமச்சிவாய. ஓம் அபிராமி தேவியே நமக.